வாசிப்பவர் கபிலன் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு ஆறாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள ஐம்பத்து ஏழு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது நான்காம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும் விண்வெளித்துறையின் ஆய்வுகளை துரிதப்படுத்துவதற்கு தனியார் நிறுவனங்களின் ஒத்துழைப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார் சத்தீஷ்கர் மாநிலம் பெமேதரா மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மக்களவைக்கு ஆறாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள ஐம்பத்து ஏழு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது இதற்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டது ஆறு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள இந்த தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது மனுக்களை தாக்கல் செய்ய அடுத்த மாதம் ஆறாம் தேதி கடைசி நாளாகும் அதற்கு அடுத்த நாள் மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும் தில்லியில் ஏழு தொகுதிகளிலும் ஹரியானாவில் பத்து உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் தலா எட்டு ஒடிசாவில் ஆறு ஜார்க்கண்டில் நான்கு தொகுதிகளிலும் ஆறாவது கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது இந்நிலையில் நான்காம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும் இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை வெளியிடப்படும் நான்காவது கட்டமாக ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது இதற்கிடையே மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர் மூன்றாவது கட்டமாக தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று மகாராஷ்டிரா மாநிலம் தானேயில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் சோலாப்பூர் மற்றும் சத்தாரா மாவட்டங்களில் நடைபெறும் தேர்தல் பேரணியிலும் பிரதமர் பங்கேற்கிறார் மேற்குவங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான செல்வி மம்தா பானர்ஜி அம்மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறாா் ஒடிசா மாநில முதலமைச்சரும் பிஜு ஜனதாதள் கட்சி தலைவருமான திரு நவீன் பட்நாயக் தமது கட்சி மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறாா் இந்திய கடற்படையின் கிழக்கு பிராந்தியத்திற்கான மருத்துவமனை கப்பல் கல்யாணி விசாகப்பட்டினத்தில் நிறுத்தப்பட்டு அங்குள்ள குழந்தைகளுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன இந்த பரிசோதனையில் மூன்று வயதிலிருந்து ஆறு வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்களை கண்டறிந்து அதற்கு தேவையான உடனடி சிகிச்சை அளிப்பதற்கு பரிந்துரைகள் வழங்கப்பட்டன சத்தீஷ்கர் மாநிலம் பெமேத்தரா மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் இருபத்தோரு பேர் படுகாயமடைந்தனர் குடும்ப நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக முப்பது பேருடன் பயணம் செய்த வாகனம் மற்றொரு வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டது இதில் ஐந்து பெண்கள் மூன்று குழந்தைகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் பலத்த காயமடைந்த நான்கு பேர் ராய்ப்பூரில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் மற்றவர்கள் மாவட்ட மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனா் ஜம்மு காஷ்மீரின் உதம்பூர் மாவட்டத்தில் நேற்று தீவிரவாதிகளுக்கும் உள்ளூர் பாதுகாப்பு படையினருக்கும் நடைபெற்ற மோதலில் காவலர் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து அப்பகுதியில் தேடுதல் வேட்டையை பாதுகாப்பு படையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர் அங்குள்ள பசந்த் கார்க் என்ற வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தற்போது தீவிரவாதிகளை தேடும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர் இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான தடையை நீக்க அந்நாட்டு அரசு முடிவு செய்துள்ளது இதன்படி அந்நாட்டின் நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது இரண்டாயிரத்து ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வாகனங்கள் இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டிருந்தது தற்போது அந்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தும் விதத்தில் ஒரு குழு ஒன்றை அமைத்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே உத்தரவிட்டிருந்தார் அதன் அடிப்படையில் அந்த குழு அளித்துள்ள பரிந்துரையில் வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்குமாறு பரிந்துரைத்துள்ளது தற்போது இலங்கையின் பொருளாதாரம் சீரடைந்து வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது விண்வெளித்துறையின் ஆய்வுகளை துரிதப்படுத்துவதற்கு தனியார் நிறுவனங்களின் ஒத்துழைப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார் விண்வெளித்துறையில் ஆர்வம் உள்ளவர்களுடன் அவர் காணொலி வாயிலாக உரையாடினார் அப்போது பேசிய அவர் ஸ்பேஸ்எக்ஸ் என்ற தனியார் நிறுவனம் அமெரிக்காவில் விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதேபோல இந்தியாவிலும் தனியார் நிறுவனங்கள் தங்கள் ஆராய்ச்சி பணிகளை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார் இந்தியாவில் ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் மற்றும் அக்னிகுல் காஸ்மாஸ் என்ற இரண்டு நிறுவனங்கள் தொடர்ச்சியாக இந்த துறையில் பங்களிப்பை அளித்து வருவதாகவும் அவர் கூறினார் சந்திரயான் நான்கு விண்கல தயாரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் திரு சோம்நாத் குறிப்பிட்டார் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் கண்காட்சிக்கான முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன இதற்கான மலர் செடிகளை நடவு செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கோடை விழாவையொட்டி அண்ணா பூங்காவில் கண்கவர் மலர் கண்காட்சிக்கான மலர் செடிகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன இதற்காக பதினைந்து ஆயிரம் தொட்டிகளில் இருபத்தி ஆறு வகையான மலர்கள் நடவு செய்யப்பட்டுள்ளன டேலியா மேரிகோல்டு வெர்பினா பிளாக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு மலர் வகைகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்து படைக்க காத்திருக்கின்றன குறிப்பாக ஏற்காடு ரோஜா என்றழைக்கப்படும் டேலியா மலர்கள் மட்டும் நான்காயிரத்து ஐநூறு தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டுள்ளன இதேபோன்று ரோஜா பூங்கா தாவரவியல் பூங்கா ஆகிய இடங்களில் ஆறாயிரம் பூந்தொட்டிகளில் மலர்கள் நடவு செய்யப்பட்டு மலர் கண்காட்சிக்காக தயார் செய்யப்பட்டு வருகின்றன ஏற்காட்டிலிருந்து ஜி விஜயகுமார் தமிழகத்தின் மாநில விலங்கான நீலகிரி வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கணக்கெடுப்பு பணியில் இருபத்தைந்து பேர் அடங்கிய குழுக்கள் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குர்த்தி தேசிய பூங்காவில் ஒருங்கிணைந்த வரையாடுகள் கணக்கெடுப்பு இன்று துவங்குகிறது முக்குர்த்தி வனச்சரக அலுவலர் தலைமையிலான வனப்பணியாளர்கள் நீலகிரி வரையாடு திட்ட மூத்த ஆராய்ச்சியாளர்கள் முதுமலை புலிகள் காப்பக வன சிறப்பு இலக்கு படை பணியாளர்கள் என இருபத்தைந்து நபர்கள் அடங்கிய குழுக்கள் இந்த கணக்கெடுப்பு பணியில் ஈடுபடுகின்றனர் இரட்டை பார்வையாளர்கள் முறையில் தேர்வு செய்துள்ள ஐந்து பிளாக்குகளில் மொத்தம் பத்து குழுக்களாக சென்று வரையாடு வாழ்விடங்களான மலைமுகடுகள் புல்வெளி மலைகள் மற்றும் நீர்நிலைகளில் வரையாடுகள் கணக்கெடுக்கப்படுகிறது இந்த கணக்கெடுப்பு மே ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகிறது உதகையிலிருந்து சரவணன் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு கடத்தி வரப்பட்ட அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை குஜராத் மாநிலம் போர்பந்தர் அருகே படகு ஒன்றிலிருந்து இந்திய கடலோர காவல்படையினர் பறிமுதல் செய்தனர் அரபிக்கடலில் கடலோர காவல்படையினர் குஜராத் தீவிரவாத படை போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பு ஆகியவை இணைந்து நடத்திய நடவடிக்கையின் போது இந்த போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டன பாகிஸ்தானைச் சேர்ந்த படகில் இந்த போதைப்பொருள் கடத்தி வரப்பட்டதால் படகிலிருந்து பதினான்கு பேரும் கைது செய்யப்பட்டு போர்பந்தருக்கு அழைத்து வரப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனா் ஈரான் கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக பிடித்து வைக்கப்பட்டுள்ள போர்ச்சுகல் நாட்டு சரக்கு கப்பலில் பணிபுரியும் இந்தியர்களை மனிதாபிமான ரீதியில் விடுவிக்க ஈரான் முன்வந்துள்ளது இந்திய சிப்பந்திகளை ஈரானில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் சந்தித்து பேசவும் அந்நாட்டு அரசு அனுமதி வழங்கியுள்ளது அந்த கப்பலில் உள்ள இந்தியர்கள் பதினாறு பேரை தாயகத்திற்கு அனுப்பி வைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரன்தீப் ஜெய்ஷ்வால் கூறியுள்ளார் இந்திய அதிகாரிகளும் சிப்பந்திகளின் குடும்பத்தினரும் தொடர்ந்து அவர்களுடன் பேசி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் lot மேற்கு வங்கம் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கடும் வெப்ப அலை வீசும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு ஆந்திரப்பிரதேசம் தெலங்கானா கேரளா கர்நாடகாவின் ராயலசீமா உள் மாவட்டங்கள் உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதிகளில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் அது கூறியுள்ளது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்தியாவின் கிழக்கு பகுதியில் ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதற்கிடையே சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த மாநகராட்சி ஆணையர் திரு ராதாகிருஷ்ணன் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அடுத்து பொதுமக்கள் நண்பகல் பனிரண்டு மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரை தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டுமென்று கேட்டுக் கொண்டுள்ளார் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் பந்தல் அமைக்க சென்னை மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தாா் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா இங்கிலாந்தை வென்றது சீனாவின் செங்டூவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இன்று நடைபெற்ற இரண்டாவது லீக் சுற்றில் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் மும்பை இன்று கோவா அணியை எதிர்கொள்கிறது மும்பையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஜார்ஜியா சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டி முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா இன்று ரஷ்யாவின் டாரியா குடசோவாவை எதிர்கொள்கிறார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு ஆறாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள ஐம்பத்து ஏழு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது நான்காம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும் விண்வெளித்துறையின் ஆய்வுகளை துரிதப்படுத்துவதற்கு தனியார் நிறுவனங்களின் ஒத்துழைப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார் சத்தீஷ்கர் மாநிலம் பெமெத்தேரா மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கின்றனர் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது